ஆ.
அதனால இது இத்தனைக்கு அப்புறம் அவங்களால நம்ம நாட்டை மாற்ற முடியலைங்கிறதுக்கு இது நம்முடைய பலமா இருக்கிறது ஒரு காரணம். நம்முடைய பலகீனம்னு மத்தவங்க எது நினைக்கிறாங்களோ, நாம ஒன்னா இல்லாதது, அதுதான் நம்முடைய பலமாவும் இருக்கு.
ம். அப்படிதாங்க சாமி நாங்க இப்ப கூட பேசினோம். எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஏன்னா சர்ச்சுக்கு போறாங்க, அவ்வளோ ஒற்றுமை நம்ம கிட்ட இல்லைன்னா, ஆனா அது ஃபைன் போட்டுருவாங்கிறதுக்கு வேண்டிதானே போறாங்கன்னு இப்பதான் தெரிஞ்சுது.
ஆமா, இந்த ஃபைன் போடுற விஷயம் கூட அதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. இங்கிலாந்துல ஒரு பிஷப் இருந்தாரு. அந்த பிஷப்பு கொஞ்சம் அயோக்கியன். பொதுவாக பிஷப்புக்கு அயோக்கியனா இருந்த போது, போப்பு அயோக்கியனா இருந்ததுனால மார்ட்டின் லூத்தர் கிங்னு ஒரு ஆள் அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்டு சிஎஸ் ப்ராட்டஸ்டன்ட் ஒரு குரூப் உருவாக்குனார்.
ம்.
ப்ராட்டஸ்டன்ட் அல்ல சிஎஸ்ஐ நம்ம இங்க சொல்றது, சிஎஸ்ஐ, சிடபிள்யூஐ, சிஇஏ எல்லாம் இருக்கு. அதாவது Church of South India, Church of East India, West India, North India வச்சுட்டு இருக்காங்க. பேசிக்கா அவங்க ப்ராட்டஸ்டன்ட். ப்ராட்டஸ்டன்ட் யாருன்னா ஆர்சியை எதிர்த்து வந்தவங்க, உருவானவங்க. ஆர்சி யாருன்னா போப்புக்கு கீழே இருக்கிறவங்க, ரோமன் கத்தோலிக்குப்பாங்க. ரோமானியர்களால உருவாக்கப்பட்ட கத்தோலிக்க சபை. அந்த இதுல எப்படின்னா, அந்த அவரு ரொம்ப ஆடம்பரமா வாழ தொடங்கினார். தொடங்கினோடனே இந்த ஆள் அவருக்கு ஒரு 100 கேள்வியை எழுதி சர்ச்சில் ஒட்டுனாரு, கொண்டு போடுவான்னு சொல்லிட்டு தப்பிச்சு அமெரிக்கா ஓடிட்டார் மார்ட்டின் லூதர் கிங்கிற ஆளு. இந்த மாதிரி சூழ்நிலையில இங்கிலாந்துல அந்த இங்கிலீஷ் காரங்க கூட்டம் உள்ள வருது. அங்க அவங்க பூர்வீக குடிகள் கிடையாது. பூர்வீக குடிகளை கொண்டுகிட்டு அங்க ஒரு ராஜ்யத்தை உருவாக்குது. அங்க இந்த கிறிஸ்தவ மதமும் போய் சேருது. அப்ப இந்த சர்ச்சில் இருக்கிற இந்த பிஷப் கீழே இருந்த ஒருத்தன் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டான். பண்ணோன்னா அப்ப இருந்த ராஜா அவனை கூப்பிட்டு தண்டிக்கிறாரு. தண்டிச்ச உடனே இந்த பிஷப்பு ஏன் கீழே இருக்கிறவன் ராஜா எப்படி தண்டிக்கலாம் அப்படின்ட்டாரு. அப்ப ராஜாவுக்கு கோபம், அவனை பிடிச்சிட்டு வா, ஜெயில போடு அப்படின்ட்டாரு. அந்த இடத்துல தப்பிச்சு ஓடிட்டாரு. அப்புறம் திருப்பி ராஜா சமாதானம் ஆகி, சரி சரி அவரை வந்து சர்ச்சில் வேலை பார்க்க சொல்லுங்க, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆள் அனுப்பி சொல்லி திருப்பி அவர் வந்தார். இப்படி கொஞ்ச நாள் போகும்போது மறுபடி இதை மாதிரி ஒரு பிரச்சனை வருது. ராஜா இதை மாதிரி சர்ச்சில் வேலை செய்த ஒருத்தன் தப்பு செய்தோன்னு ராஜா தண்டிக்கிறாரு. அந்த பிஷப்பு அதை எதிர்த்து பேசுறாரு. அப்ப ராஜா ஒரு கோபத்துல, இவன் எல்லாம் உயிரோடு இருக்கிறது வரைக்கும் இதான் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் அவரு கூட இருந்த ஒரு விசுவாசி போய் அவரை போட்டு தள்ளிட்டான். இது வந்து இந்த கேண்டர்பரி டேல்ஸ்னு இங்கிலீஷ்ல ஒரு பெரிய கதை, எ மர்டர் இன் ஏ கத்தீட்ரல்னு அதை பத்தி ஒரு நாவல் கூட இருக்கு. இது உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு எழுதப்பட்டது. இந்த ஆளை கொன்ன உடனே இந்த ராஜா என்ன முடிவு பண்ணாரு, நமக்குன்னு ஒரு மதம் வேணும் அப்படின்ட்டு அவர் ஒரு இதை உருவாக்குறாரு. கன்னியாகுமரியில லண்டன் மிஷன் ஒன்று இருக்கு, அதுல இதுக்கு சம்மந்தப்பட்டாங்க மெத்தாடிஸ்ட் சர்ச் அப்படின்லாம் நிறைய உண்டு. இப்போ இவங்க வந்து இந்த இங்கிலாந்து ராஜா உருவாக்குன மதத்துலதான் சர்ச்சுக்கு வரலைன்னா ஃபைன் உண்டு. இந்த சர்ச்சுக்கு வராத ஃபைன் வந்து இந்த இவங்க உருவாக்குற இதுலதான் வந்தது, ப்ராட்டஸ்டன்ட்ல தான் வந்தது. பிறகு மற்றவங்க எல்லாம் நல்லா இருக்க வருமானத்துக்கு ஒரு வழியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க.
அதான்.
தொடக்கம் அங்கே அங்கதான் தொடங்கிச்சு.
கடைசி கேள்வி. உங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இல்லையா? இந்துக்களுக்கு ஜாதி வேற்றுமை உள்ளதாக கூறி அப்பாவி இந்துக்களை மதம் மாற்றுகிறீர்களே, உங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இல்லையா? தனித்தனி கல்லறை தோட்டங்கள் உள்ளனவே. என்னது? புராட்டஸ்டன்ட் பிரிவினர்கள் எங்களுக்கு சமமாக மாட்டார்களென போப் அறிக்கை வெளியிட்டுள்ளாரவா? பெந்தகோஸ்தே கூட்டங்களுக்கு செல்பவர்களை மற்ற பிரிவிலிருந்து ஒதுக்குகிறீர்களே, உங்களுக்குள் ஜாதியே இல்லையா? ஜாதியின் பெயரால் சலுகை பெறும் பித்தலாட்டம் ஏன்?
அதுல 2-3 விஷயம் இருக்கு. ஒண்ணு, ரோமன் கத்தோலிக்கு, ப்ராட்டஸ்டன்ட், பெந்தகோஸ்தே இவங்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துக்கிட மாட்டாங்க. நாங்க தான் கரெக்டு, எங்க வழி தான் கரெக்டுன்னு நினைக்கிறவங்க. இதுல இந்த பெந்தகோஸ்தே வந்து ஜெகோவாவை கும்பிடுற கூட்டம், ஆர்சி வந்து இயேசு கும்பிடுற கூட்டம்.
ம் ம் ம்.
இயேசு.
இந்த மாதிரி வித்தியாசம் உண்டு. அவங்க ஒரிஜினல் சாமி கும்பிடாலும் இது பின்னாடி வந்து டூப்ளிகேட் சாமி கும்பிடுறாங்க. இப்படி ஒரு வித்தியாசம் உண்டு. ஆர்சியில வந்து அந்த
எப்போவாவே ஒரிஜினலே இல்லையே கடைசியில.
அவங்க வந்து திருமணம் பண்ண மாட்டாங்க.
ம்.
சிஐசி சிஎஸ்ஐ பெந்தகோஸ்ல தான் திருமணம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வித்தியாசம் உண்டு. அதனால இப்ப அவங்களுக்குள்ளேயே ஒருத்தரை இன்னொருத்தர் ஒத்துக்க மாட்டாங்க.
ஓ,
இப்ப அவங்கள்ட்ட ஒரு ஜாதி இல்லைன்னு வச்சுக்கிட்டா கூட அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துக்கிறது இல்லை.
ஒத்துக்க மாட்டேன்.
அது ஒரு விதமான தீண்டாமை பாகுபாடு தானே. இது ஒண்ணு. ரெண்டாவது, கன்னியாகுமரி பக்கமெல்லாம் கிறிஸ்தவ நாடார், கிறிஸ்தவ வெள்ளாளர் அந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க.
ம்.
அப்ப நீங்க உங்க இதுல ஜாதி இல்லைன்னா எதுக்கு அந்த ஜாதி பேரை சொல்ற? கிறிஸ்தவன் சொல்லு போதுமே, நாடார் வெள்ளாளர்லாம் ஏன் சொல்ற?
ம்.
அது ஒரு இது. அப்புறம் கன்னியாகுமரியில காவல் கிணறு பக்கத்துல வடக்கங்குளம்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல இவங்க மக்களை மதம் மாத்திருக்காங்க. வெள்ளாளர்களும் இருந்திருக்காங்க, நாடார்களும் இருந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் மதம் மாறினோன்னு சர்ச்சுக்கு கூடும்போது என்ன பண்ண, சர்ச்சில் ஒரு சோறு கட்டி இந்த பக்கம் வெள்ளாளருக்கு இந்த பக்கம் நாடார். ஏன்னா வெள்ளாளர் வந்து உயர்ந்த ஜாதிக்காரங்க,
ஓ,
ஓ!
அவங்க கூட உட்கார மாட்டாங்க. அதனால ஒரு பாதிரியார் தான் போதிப்பாரு சோறு.
ஆனா இது நடுவுல செவுரு.
சரி.
இது இந்த நாடார்களுக்கு எப்படியோ தெரிஞ்சு போச்சு.
ம்.
அப்போ நம்ம இங்க மதம் மாறி வந்த பிறகு நம்மளை எப்படி ரெண்டாம் தரம் தான் நடத்துவாங்க சொல்லிட்டு அவங்க பழையபடி தாய் மதத்துக்கு வந்து அவங்க ஒரு பிள்ளையார் கோயில் வச்சு
பழையபடி இதுக்கே போயிட்டாங்க. தேவையா?
ஓஹோ!
இப்போ வருஷந்தோறும் ஜே ஜேன்னு விழா எல்லாம் கொண்டாடுவாங்க.
அப்படியா?
ஆமா, வடக்கு குளத்துல இருக்கு.
அப்படி வந்தவங்களா? ம்.
அப்ப இது ஒரு உதாரணத்துக்கு சொன்ன நடந்த சம்பவம். இதை மாதிரி பல இடங்கள்ல இருக்கு.
அதான், அதான்.
அந்த ஜாதிக்காரங்களுக்கு ஒரு சர்ச். இந்த பொதுவாக நீங்க வந்து ரட்சணிய சேனைங்கிறது பார்த்தா பொதுவாக ஹரிஜனுக்கு இருக்கும்.
ம், அதான்.
ம்.
ம், ம், ம்.
ஆர்சி சிஎஸ்ஐல இருக்காது, ஹரிஜனங்களுக்கு இருக்கும். பொதுவாக கன்னியாகுமரியில் ஆர்சிங்கிறது பெரும்பகுதியும் முக்குவர்களுக்கு, மீனவர்களுக்கு,
ம்.
ம்.
நாடாளுக்கு பெரும்பகுதியும் சிஎஸ்ஐ அப்படி இருக்கு.
ம்.
இப்படி பிரிச்சு.
அதுல வந்து ஆர்சியில எப்பவுமே முக்குவர் தான் தலைவராக வருவார். கடைசி கொஞ்சம் சண்டை நடந்து நாங்க நாடார் ஏன் வரக்கூடாது அப்படின்னு போராட்டம் போட்டியெல்லாம் நடக்குது. அப்ப அவங்களுக்குள்ள இந்த மாதிரி ஒரு வித்தியாசம், ஜாதி அடிப்படையிலான பிரிவு சண்டைகள் எல்லாம் அவங்ககிட்ட இருக்கு. இது ஒண்ணு. அப்புறம் லேட்டஸ்டா இப்போ ஒரு வாரத்துக்குள்ள கேள்விப்பட்டேன், முன்னாடி வந்து நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது ஹிந்து பரதர், ஹிந்து வெள்ளாளர், ஹிந்து நாடார் இந்த மாதிரி கொடுப்பாங்க.
ம்.
அதாவது ஒரு ஜாதி பேருக்கு கூட ஹிந்துங்கிறதையும் சேர்ப்பாங்களாம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கும்போது.
ம். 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 ம்.
புதுசா ஒரு வேலை தொடங்கியிருக்காங்க, ஜாதி சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது இந்துங்கிற வார்த்தையை சேர்க்கறது இல்லையா.
ஓஹோ!
ம்.
ஆனா அதே ஆட்கள் கிறிஸ்தவருக்கு ஜாதி சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது கிறிஸ்தவ நாடார்னு கரெக்டா கொடுக்குறாங்க.
ஏன் ஏன் அப்படி?
இது அண்மையில எனக்கு இந்த ஒரு வாரத்துக்குள்ள கிடைச்ச தகவல். இப்படி ஒரு அயோக்கியத்தில் நடந்துட்டு இருக்கு, தட்டி கேட்க ஆள் இல்லாம இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ! ஆள் இல்ல.
உங்களை பல பேர் தெரியாம கூட இருக்கலாம், அதுக்கான தகவலுக்காக சொல்றேன்.
இல்ல தெரியலையே. இப்ப நம்ம ரீசெண்டா ஒருத்தருக்கு போய் வாங்கல.
ஆ.
அப்ப ஜாதி சான்றிதழ் கொடுக்கும்போது ஹிந்துன்னு சேர்க்கறத விடுறாங்க.
ஹிந்து அப்படிதான் இருக்கு.
அது பிறகு அவங்கள கன்வெர்ட் பண்ண ஈஸியா இருக்குங்கிறதுக்காக வேண்டி இந்த வேலையை பண்றாங்க.
ஆமா.
அப்ப இது
ஓ!
எல்லாம்.
அதிகாரிகள் மட்டத்துல யார் எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்காங்கன்னு தெரியாது, ஆனா வேலை நடந்துட்டு இருக்கு. அடுத்த கட்ட திட்டம் போட்டு வேலை நடந்துட்டு இருக்கு.
அப்படி.
அதனால அவங்க வந்து ஜாதி பேர்களை யூஸ் பண்றாங்க. கன்னியாகுமரியில ஒருத்தர் சொல்லுவாரு, நாடார்னாலே ஹிந்து தான்,
ம்.
ம்.
கிறிஸ்தவ எப்படி நாடார் இருக்க முடியும் அப்படின்ட்டு சொல்லுவாரு.
ம். ம்.
அதனால இப்ப நாடார் குலத்தினுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா பத்ரகாளியிலிருந்து நாடார் குலம் வந்து அந்த மாதிரி ஒரு வரலாறு இருக்கு. அப்புறம் அந்த பத்ரகாளி யாரும் ஒத்துக்கல, அவன் நாடாருன்னு சொல்ல முடியாது.
ம்.
அதனால கிறிஸ்தவ நாடார்னு கொடுக்கக்கூடாது, கிறிஸ்தவன் மட்டும் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கட்சி.
ம். நம்ம இதுல அப்படிதான் இருக்கு. கிறிஸ்துவ நாடார், ஹிந்து நாடார்.
அதனால
நாங்களும் அந்த நாடார் தானே.
கன்னியாகுமரியில ஒரே இடத்துல ஒரு தெருவுக்கு பேரு லீச் ஐயர் தெரு.
லீச்.
ம்.
ஐயர் தெரு
ஆஹா. லீச்னா கிறிஸ்தவ பையனா?
அவருக்கு பேரு,
ஆ.
இதுல படிச்சிருந்தோம்.
அவர் ஐயரா.
ஐ
அவரை அந்த கிறிஸ்தவ பிராமணர் சங்கம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க.
ஓ, பிராமணர் சங்கம்.
கிறிஸ்தவ.
ஆமா, இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு.
இந்த அவரு கும்படையில என்னமோ லீச் லீச்சுன்னு சத்தம் போடுவாரு.
அதனால அப்ப அவங்க வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு வந்தா, அங்க கிறிஸ்துவ மதத்துல ஜாதி இருக்கு, ஜாதி இருக்கனால வேற்றுமை இருக்கு, தீண்டாமை இருக்கு, உங்களை இப்ப வித்தியாசம் நடத்துறாங்க, இங்க வாங்க, ஜாதி எல்லாம் கிடையாது, உங்களை ஒன்னா நடத்துறோம்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
ம்.
கூப்பிட்ட பிறகு உண்மையிலேயே அப்படி பண்றாங்களான்னா கிடையாது.
கிடையாது.
அப்புறம் அண்மையில் நடந்தா கேள்விப்பட்டேன், பொதுவா நடக்கிற வழக்கம் தான், நாடாருடைய கல்லறையில ஹரிஜனங்கள் கொண்டு வைக்க முடியாது,
ம்.
ம்ஹ்ம்.
அந்த தோட்டத்தை கொடுக்க மாட்டாங்க. கொரோனால இறந்த ஒரு கிறிஸ்தவ டாக்டர் சென்னையில, அவரை வந்து புதைக்க விடல அந்த குறிப்பிட்ட கல்லறையில. ஏன்னா அவர் வந்து வேற பிரிவை சேர்ந்தவருங்கனால கரெக்ட்.
ஓ! அதான் அந்த பிரச்சனை வந்தது.
ஆனா பேப்பர்ல அவ்வளவு விவரமா போடல.
அதான் ஒரு பிரச்சனை வந்தது.
உண்மையில பிரச்சனை என்னன்னா,
டாக்டரே புதைக்க விடலைன்னு
ம்.
அவர் கொரோனாங்கிறனால புதைக்க விடல, இல்ல
வந்தது இல்லையா அது?
அப்படிதான்
ஓ!
அவர் வேற பிரிவை சேர்ந்தவர்னால புதைக்க விடல.
சொன்னாங்க. ஆனா கொரோனானால பிரிக்க விடலன்னு வாட்ஸ்அப்ல வந்துட்டு.
ஓ! வாட்ஸ்அப் அப்படிதான்.
ஆனா அவங்க வந்து இப்பவும் அந்த மாதிரி மெயின்டைன் பண்றாங்க. அந்தந்த ஜாதிக்காரங்களுடைய கல்லறை அந்தந்த ஜாதிக்காரங்களுக்கு மட்டும்தான், வேற ஜாதிக்காரங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ஓ!
அப்ப நான் இந்து மதத்துல எப்படி ஜாதியில நம்ம கட்டுப்பாடோட இருக்கிறோமோ, சட்டத்திட்டங்களோட இருக்கிறோமோ, அதே மாதிரிதான் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறின பிறகு இருக்கு. அப்ப கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி என்ன பிரயோஜனம்?
அதான்.
அப்ப உங்க மதத்துல ஜாதி இருக்குன்னு ஒத்துக்கிறீங்களா? ஏன் நீங்க ஜாதியெல்லாம் பட்ட பேர்ல போட்டுக்கிறீங்க அப்படின்னு கேள்வி.
சரி.
ரொம்ப நன்றி.
ஆமா.
ம்.
உண்மையாவே.